கட்டகோம்பஸ் என்பது பாரிஸ் நாட்டில் உள்ள ஒரு டனல். இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். வருட வருடம் பல லட்சம் மக்கள் இந்த பிளேஸ்க்கு வந்துட்டும் போயிட்டும் இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்குமா இந்த டனல். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அந்த நாட்டு போலீஸ் அதிகாரிகள்ல இந்த டனலுக்குள்ள இருக்கிற ரகசிய தேட்டர் போன்ற பகுதி வந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சாம். மூன்று நாட்களுக்கு பிறகு மின்வாரிய அதிகாரிகள் அங்கு சென்று மின் வசதி எப்படி வந்தது என்று ஆராய சென்ற போது திரையரங்கு இருந்ததற்கான சுவடே இல்லாமல் அனைத்து பொருட்களும் நீக்கப்பட்டிருந்ததாம். அது மட்டும் இல்லாம அங்க சுவற்றுல do not try to find us என்று எழுதப்பட்டு இருந்துச்சாம். இன்னைக்கு வரைக்கும் அந்த திரையரங்க மர்மம் இன்னுமே மர்மமா இருந்துட்டு வருதாம். இது போல பல சுவாரஸ்யமான விஷயங்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.